ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம். மகசூல் முடிந்து விளைச்சல் எல்லாம் தானிய கிடங்குகளில் பத்திரமாக வந்து சேர்ந்துவிட்ட பின் ஓவர்சீர்களின் கசைகளுக்கு ஓய்வு கிடைத்தது. முந்தைய சூழ்நிலையே மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சியும் கோலாகலமுமாக இருந்தன. வெள்ளை முதலாளியின் பங்களாவுடன் வேலைக்காரர்கள் தம்முடைய குடிசைகளையும் சுத்தம் செய்து கொண்டனர். பாதைகளும் வீதிகளும் கலகலப்பாயிருந்தன. மாலையில் வேலை விட்டு வீட்டுக்கு திரும்புவதற்கு கொம்பூதுவதற்கு முன்பாகவே சில அடிமைகள் வேலையை விட்டுவிட்டு பாடவும் ஆடவும் ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்களுடன் பெண்களும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஓவர்சீர்கள் குதிரைகளை அதட்ட வெறுமனே கசைகளை வீசுகிறார்கள். குண்டாவுக்கு அவர்களின் பாடல்கள் புரிவதில்லை. அவர்கள் மீது வெறுப்பு தோன்றி அவன் கொம்பூதியதும் தன் குடிசையை நோக்கி நடையை கட்டுவான். மாலை வேளையில் குடிசைக்குள் அவன் பக்கம் கால்களை நீட்டி பாதங்கள் தலையை தொட உட்காருவான். முழங்காலில் உள்ள சீழ்பிடித்த காயங்களில் விலங்குகள் உரசாமல் இருக்க வேண்டுமானால் அவன் அப்படித்தான் உட்கார வேண்டும். தென்றல் வீசும்போது அவன் உடல் புல்லரிக்கும். சின்ன காற்றுக்கு மரங்களிலிருந்து உதிரும் காய்ந்த சருகுகள் காலையில் தரையிலே ரத்தின கம்பளமுமாக விரிந்து கிடக்கும். அது கண்களுக்கு ஆனந்தமளிக்கும். அப்போது அவன் உள்ளம் ஜப்பூரை நோக்கி சென்றுவிடும். உல்லாசம் நிறைந்த அந்த மாலை வேளைகள் அவன் நினைவுக்கு வந்துவிடும். எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பை சுற்றி உட்கார்ந்து இரவு நெடும் நேரம் வரை வம்பளக்கும் தன்னவர்கள் ஞாபகத்திற்கு வருவார்கள். இடையிடையே பறைகளின் ஒலிகளும் நாய்கள் குரைக்கும் சத்தங்களும் சிறுத்தைகளின் கூக்குரல்களும் குண்டாவின் நினைவில் ஆடும். குண்டா ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த பிறகு ஒரு தடவை கூட மத்தளத்தின் சத்தம் கேட்கவில்லை. அது அவனுக்கு வருத்தத்தை அளித்தது. கருப்பர்கள் யாரும் மத்தளங்களை வைத்து கூடல் கொள்ளக்கூடாதென வெள்ளை முதலாளிகள் ஆணையிட்டிருக்கிறார்களோ என்னவோ. அப்படி ஆணையிடுவதற்கு ஏதாவது காரணம் இருக்கத்தான் செய்யும். மத்தளங்களையும் பறைகளையும் கருப்பர்கள் தம்மிடம் வைத்து கொள்ள அனுமதித்ததால் தமக்கு புரியாத மர்மன மர்மமான மொழியில் அவர்கள் பரஸ்பரம் செய்திகளை ஒருபரப்பிக் கொள்வார்களோ என்னவோ.
ஆனாலும் இந்த பாவி கருப்பர்களுக்கு மத்தளங்களின் மொழி என்ன தெரியும்? வெள்ளையருக்கு எவ்வளவு தெரியுமோ இவர்களுக்கும் அவ்வளவுதான் தெரியும். இந்த கருப்பர்களுக்கு ஆப்பிரிக்காவை பற்றி ஒன்றும் தெரிந்திராவிட்டாலும் அவர்களின் ஜாடைகளும் சைகைகளும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்தவை போலவே தெரிகின்றன. இவர்களின் அசைவுகளும் முகச்சாயல்களும் ஜப்பூரில் உள்ள தன் மகளின் மக்களின் செய்கைகள் போலவே இருக்கின்றன. இங்குள்ள பெண்களும் ஜப்பூர் பெண்களைப் போலவே முடியை இறுக்கமாக பின்னிக் கொள்கின்றனர். அதில் பாசிமணி சரங்களை அலங்கரித்துக் கொள்கின்றனர். தலைக்கு கைக்குட்டையை கட்டிக்கொள்கின்றனர். இங்கே உள்ள சிறுவர்களும் ஆப்பிரிக்காவைப் போலவே பெரியவர்களிடம் மரியாதை காட்டுகின்றனர். ஆப்பிரிக்க தாய்மார்கள் போலவே இங்குள்ள தாய்மார்களும் தம் முதுகில் குழந்தைகளை கட்டித் திரிகின்றனர். அங்கு போலவே இங்கும் பல்குச்சியை பற்களால் பிரஷ் போல செய்து கொண்டு பல் தேய்த்து கொள்கின்றனர். இவர்களுக்கும் ஆப்பிரிக்கர்களைப் போலவே பாடல்களையும் நாட்டியத்தையும் வெகுவாக விரும்புகின்றனர். இந்த விசித்திரமான கருப்பர்களிடத்தில் குண்டாவுக்கு சற்று பாசம் ஏற்பட்டதற்கு இதுவெல்லாம் காரணமல்ல. அவர்கள் சில நாட்களாகவே குண்டாவை பரிவுடன் பார்க்கின்றனர். முதலாளியோ ஓவர்சீர்களோ எதிரில் இருக்கும்போது குண்டாவை வெறுப்பவர்கள் போல் நடிக்கின்றனர். அவர்கள் அப்படி கண் பார்வையிலிருந்து மறைந்ததுமே அவனை அனுதாபத்துடன் நோக்குகின்றனர். காயங்கள் நிறைந்த அவன் முழங்கால்களை அக்கறையுடன் பார்க்கின்றனர். ஆனால் குண்டா அவர்களை லட்சியம் பண்ணாமல் தன்னுடைய வழியே போய்விடுகிறான். பின்னர் தானும் அவர்களை நட்புடன் பார்த்திருந்தால் நன்றாக இருக்குமென்று எண்ணுவான். ஒரு நாள் வேலைக்கு புறப்பட வரிசையில் நின்றிருந்த போது குண்டாவின் வாயிலிருந்து அனிச்சையாகவே குட் மார்னிங் என்ற சொல் வெளிப்பட்டு விட்டது. அவன் நாள்தோறும் சக தொழிலாளர்கள் அவ்வாறு ஒவ்வொருவருக்கொருவர் வணக்கம் சொல்லிக் கொள்வதை கவனிக்கிறான். வெள்ளையர் மொழியை குண்டா பெரும்பாலும் கற்றுக்கொண்டு விட்டான். ஆனால் அதை வெளியார் அறிந்து கொள்ள வாய்ப்பளிக்கவில்லை. தன்னுடன் பணிபுரியும் கற்பர்களை பற்றி சிந்திக்க சிந்திக்க அவனுக்கு பல விஷயங்கள் புரியலாயின. அவர்களை குறித்த பல எண்ணங்களை அவன் தனக்குள்ளேயே மறைத்து வைத்து கொண்டிருப்பதைப் போன்றே அவர்களும் வெள்ளையரிடம் தமக்குள்ள வெறுப்பை தமக்குள்ளேயே வைத்து கொண்டு உள்ளார்கள் என்பதை குண்டா உணர்ந்து கொண்டான். முதலாளிகள் எதிரே அவர்கள் சிரிப்பு முகத்துடன் தோற்றமளிக்கின்றனர். அவர்களின் பின்னே கோபமும் வெறுப்பும் கக்குகின்றன. இதை குண்டா பலமுறை கவனித்தான். விவசாய கருவிகளை வேண்டுமென்றே நாசப்படுத்திவிட்டு ஓவர்சீர்களின் எதிரே ஒன்றும் தெரியாதவர்கள் போல் நடிக்கின்றனர். ஓவர்சீர்களின் அருகே இருக்கும்போது வேக வேகமாக வேலை செய்வது போல் நடிக்கிறார்களே தவிர ஒரு மணி நேரத்திலே செய்து முடிக்கக்கூடிய வேலையை இரண்டு மணி நேரம் வரை இழுத்தடிக்கின்றனர். மாண்டிங்கா இனத்தில் பைராகாங்கோ எனும் ரகசிய மொழி இருப்பது போலவே இங்குள்ளவர்களும் ஒருவித ரகசிய மொழியை பயன்படுத்தி கொண்டிருப்பதை குண்டா அறிந்து கொண்டான். அவர்கள் வேலை செய்யும்போது மெல்ல சிறு சிறு ஒலிகளை எழுப்புகின்றனர். ஓவர்சீர்கள் எதிரில் இருக்கும்போது பெருங்குரலில் பாடுகின்றனர். அந்த பாடல் வழியாக அவர்கள் பரஸ்பரம் செய்திகளை பரிமாறிக்கொள்கின்றனர் என்பதில் சந்தேகமில்லை. தான் கப்பலில் இருந்தபோது கூட அங்கிருந்த கருப்பு பெண்கள் பாட்டு மூலம் பல்வேறு செய்திகளை ஒலிபரப்பியதை அவன் நினைவு கூர்ந்தான்.
இரவு வெகு நேரமான பிறகு அடிமைகளின் குடிசைகளில் விளக்குகள் அணைந்துவிட்ட பிறகு ஓரிரு கருப்பர்கள் தமது குடிசையை விட்டு எங்கோ சென்றுவிட்டு இரண்டு மணி நேரத்திற்கு பின் திரும்பி வருவதை குண்டாவின் பாம்பு செவிகள் மோப்பம் பிடித்து விட்டன. அவர்கள் அவ்வாறு ரகசியமாக எங்கோ போகின்றனர் என்பதும், போனவர்கள் அப்படியே போய்விடாமல் மறுபடியும் ஏன் திரும்பி வருகின்றனர் என்பதும் அவனுக்கு புரியவே இல்லை. காலையில் வயலில் வேலைக்கு இறங்கிய பிறகு அவர்கள் யாராயிருக்கலாம் என்பதை கண்டுபிடிக்க குண்டா முயற்சித்தான். ஓரளவு அவர்களை நம்பலாம் என்றும் அவன் கருதினான். இரவு சாப்பாடு முடிந்ததும் அவன் குடிசைக்கு இரண்டு குடிசைகள் தள்ளி சமையல்கார பாட்டியின் குடிசை எதிரே கொழுந்து விட்டெரியும் தீயின் முன்னே கருப்படிமைகள் சுற்றிலும் உட்கார்ந்து பேசிக்கொள்ளும் காட்சியை பார்த்ததும் அவனுக்கு ஜப்பூரின் அழிக்க முடியாத ஞாபகங்கள் வந்துவிடும். அவன் உள்ளம் வேதனை பெருங்கடலில் ஆழ்ந்துவிடும். அவர்கள் தீயின் எதிரே பேசிக்கொள்வது அவனுக்கு புரியவில்லை. ஆனாலும் அந்த குரல்களில் ஒலிக்கும் வேதனையை அவன் உணராமல் இல்லை. சில குரல்கள் வன்மத்துடன் சீறி எழும். அவர்கள் தமது ஆரம்பகால நாட்களில் தமக்கேற்பட்ட கசப்பான அனுபவங்களை நினைவுபடுத்திக் கொள்கின்றனர் போலும் என குண்டா கருதினான். பெண்கள் சிலர் பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று உன்மத்தம் பிடித்தவர்கள் போல் அழுது புலம்புவர். கடைசியில் அவர்களில் யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு பாட்டை பாட ஆரம்பித்ததுமே மற்றவர்களும் அதிலே சேர்ந்து கொள்வர். அப்பாடல்களின் பொருள் அவனுக்கு புரியாவிட்டாலும் அவற்றில் அவர்களின் துயரங்கள் சொற்களில் எதிரொலிக்கின்றன என்பதை குண்டா உணர்ந்து கொண்டான். எல்லாம் முடிந்த பிறகு வேலைக்கு புறப்பட சங்கூதும் வயோதிக பெரியவர் குரலெடுத்து ஓதுவார். அது அவர்களின் பிரார்த்தனையாக இருக்கலாம் என எண்ணினான் அவன். மற்றவர்கள் எல்லோரும் தலை கவிழ்ந்து ஓ லார்ட், ஓ லார்ட் என்று சொல்வர். அது அவர்களுடைய அல்லா போலும் என நினைத்தான் குண்டா. சில நாட்களுக்கு பிறகு குளிர்காலம் வந்துவிட்டது. இரவு நேரங்களில் கடுமையான குளிர். செடிகளும் மரங்களும் இலைகள் இலைகளை எல்லாம் உதிர்த்துவிட்டு மொட்டையாக நின்றன. ஒரு நாள் காலை ஓவர்சீர்கள் அனைவரையும் கிடங்குக்கு கூட்டிச் சென்றனர். நல்ல நல்ல உடைகளை அணிந்து கொண்ட துரைகளும் துரைசாணிகளும் அங்கே வந்தனர். வெள்ளையரும் கருப்பர்களும் இரு குழுக்களாக பிரிந்து வயிறு முட்ட விருந்துண்டனர், மது குடித்தனர். கருப்பு தாத்தா வயலினால் ஆன விசித்திரமான ராகங்களை வாசித்தார். கருப்பர்கள் எழுந்து பைத்தியக்காரத்தனமாக நடனமாடினர். துரைகளும் துரைசாணிகளும் ஓவர்சீர்களும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். அவர்களின் முகங்கள் சிவப்பேறின. வெள்ளையர்கள் எல்லோரும் எழுந்து வந்து நட்ட நடு இடத்தில் நாட்டியமாட ஆரம்பித்தனர். கருப்பு தாத்தா வெறி பிடித்தவர் போல் வயலின் வாசித்தார். கருப்பர்கள் எல்லோரும் ஏதோ ஓர் அபூர்வ காட்சியை கண்டு பரவசம் அடைந்தவர்கள் போல எழுந்து குதித்து கைத்தட்டி பைத்தியம் பிடித்தவர்கள் போல் கத்தி தமது ஆனந்தத்தை வெளிப்படுத்தினர்.
குண்டா அன்றிரவு குடிசைக்கு திரும்பிய பின் பகலில் தான் கண்ட விழாவை ஞாபகப்படுத்தி கொண்டான். வெள்ளை முதலாளிகளும் கருப்பு அடிமைகளும் ஒருவர் உதவியின்றி ஒருவர் வாழ முடியாது போல அவனுக்கு தோன்றியது. அந்த பரஸ்பர தொடர்பு வலுவானதாகவும் அதிசயமானதாகவும் அவனுக்கு புலப்பட்டது. நாட்டியம் ஆடும்போது மட்டுமல்ல, பல சல சந்தர்ப்பங்களிலும் இது தெளிவாக தெரிந்தது. கருப்பர்களுக்கு நெருக்கமாக இருக்கும்போது மட்டுமே வெள்ளையர்கள் மிக மகிழ்ச்சியுடன் துள்ளி குதிக்கின்றனர். சொல்லப்போனால் கருப்பர்களை அடித்து நொறுக்கும் போதும் அவர்களுக்கு அதே மகிழ்ச்சி. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.